Vanigam. சோழர்களின் காலத்தில் வணிகம் தலைத்தோங்கியது. அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் எனப்படும் வணிக குழு அமைப்புகளை கில்டு சேர்ந்த வணிகர்கள் வணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். ஸோ அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் அப்படின்றவங்க தான் அந்த வணிக நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டு இருக்கிறாங்க. அந்த அமைப்புக்கு பேர் வந்து கில்டு. அஞ்சு வண்ணத்தார் குழுவானது மேற்கு ஆசிரியர்கள், அராபியர்கள், யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் ஆகியோரை உள்ளடக்கியதாகும். ஸோ அஞ்சு வண்ணத்தார்ன்றவங்க யாருன்னு பார்த்துக்கோங்க. மேற்கு ஆசியர்கள், அராபியர்கள், யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்தது அஞ்சு வண்ணத்தார். அவர்கள் கடல் கடந்து வணிகம் செய்தோர் ஆவர். அவர்கள் மேற்கு கடற்கரையோர துறைமுக நகரங்களில் குடியிருந்தனர். மணி கிராமத்தார் வணிகக்குழு அமைப்பைச் சேர்ந்த வணிகர்கள் உள்நாட்டு வணிகத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தனர் என சொல்லப்படுகிறது. ஸோ மணி கிராமத்தார் அப்படின்ற அந்த குழு வந்து பார்த்திங்கன்னா உள்நாட்டு வணிகத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தாங்க. மணி கிராமத்தார் உள்நாட்டு வணிகம். ஸோ அஞ்சு வண்ணத்தார் அப்படின்றவங்க வெளிநாட்டு வணிகத்தை பார்த்துருக்குறாங்க, கடல் கடந்து வணிகம் செஞ்சுருக்கிறாங்க. மணி கிராமத்தார் உள்நாட்டு வணிகத்தை பார்த்துருக்குறாங்க. காலப்போக்கில் அவ்விரு அமைப்புகளும் ஐநூற்றுவர், திசை 1500 என்னும் பெயர்களில் ஒருங்கிணைந்தன. ஸோ அந்த ரெண்டு அமைப்புமே ஐநூற்றுவர், திசை 1500 அப்படின்ற பெயரில் ஒருங்கிணைஞ்சிருக்கிறாங்க. அவை கர்நாடக மாநிலம் ஐகோலில் இருந்த தலைமை அமைப்பின் வழிகாட்டுதலில் செயல்பட்டன. ஸோ கர்நாடக மாநிலம் ஐகோலில் தலைமை அமைப்பு ஒன்று இருந்திருக்குது. அதன் மூலியம் அவங்க வழிகாட்டுதல் மூலிமா இவங்க செயல்பட்டிருக்காங்க. ஐநூற்றவர், திசை 1500 ஞாபகம் வச்சுக்கோங்க. சோழ பேரரசு காலத்தில் இந்த ஐநூற்றுவர் அமைப்பு தென்கிழக்காசிய நாடுகளை உள்ளடக்கிய கடல் கடந்த வாணிக நடவடிக்கைகளை செயல்படுத்தியது. ஸோ இந்த ஐநூற்றுவர் அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கடல் கடந்த வணிகங்களை செஞ்சுருக்கிறாங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகளோடு மேற்கொள்ளப்பட்ட கடல் கடந்த வாணிகத்தின் மூலம் யானை தந்தங்கள், பவளம், சங்குகள், ஒளிபுகும் புகா கண்ணாடிகள், பாக்கு, ஏலம், வர்ணப்பட்டு நூல்களோடு நெய்யப்பட்ட பருத்தி இலை துணிகள் ஆகியன இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாமே இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி சந்தனக்கட்டை, கருங்காலிப்பட்டை, சுவையூட்டும் பொருட்கள், விலை உயர்ந்த ஆபரண கற்கள், மிளகு, எண்ணெய், நெல், தானியங்கள், உப்பு ஆகியவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய இடிபாடு இருக்குது. சோழர்களும் பாண்டியர்களும் நன்கறியப்பட்ட தமிழ் முடியாட்சி மன்னர்கள் ஆவர். விஜயாலயன் சோழர்கள் வம்சாவளியை மீட்டெழச் செய்தார். முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பு வாய்ந்த சோழ அரசர்கள். உத்திரமேரூர் பூரிப்புகள் கிராம நிர்வாகம் குறித்த விவரங்களை வழங்குது.